ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக ஒரு முக்கியமான அப்டேட் சொல்ல தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக பார்த்தா Paaru ஃபேன்ஸ் எல்லாம் நிஜமாக இந்த அப்டேட் கேட்டு ஹாப்பி ஆவீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவன் மேலே அநியாயமாக வந்து ஒரு தப்பான விஷயங்களை ப்ரொஜெக்ட் பண்ணி என்னென்னமோ கதை கட்டி விட்டு ஒரு ஓவர் நைட்டில் ஒரு பொண்ணுக்கான இமேஜை டோட்டலாக விடிய 3 மணி நைட் டைம்லேருந்து விடிய விடிய அந்த பொண்ணுக்கான இமேஜை வந்து டேமேஜ் பண்ணி சோஷியல் மீடியா ஃபுல்லாக தப்பு தப்பாக கண்ணும் காதும் மூக்கு வச்சு ஒரு இமேஜ் அப்படி ஸ்பாயில் பண்ணி ஒரு விஷயத்தை பரப்பி விட்டாங்க இல்லைங்களா. அது எல்லாமே ரூமர், ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் வந்து பிக் பாஸே அமைச்சிருக்காரு. அன்னைக்கு ஏன் நாய் குறைச்சது? இது தானடா உங்கள் மண்டைக்குள்ளே குறைஞ்சிட்டு இருந்த பிரச்சனை. அந்த திவ்யா மாதிரி ஆளுங்களுக்கு, அந்த திவ்யா மாதிரி வக்கர புத்தி இருக்க ஆளுங்களுக்கு, Kani மாதிரி வக்கரமாக இருக்க ஆளுங்களுக்கு, அந்த விக்ரம் மாதிரி வக்கரமாக இருக்க ஆளுங்களுக்கு, ஏன் விக்ரம்னா வக்கரம்னு சொல்கிறேன், Kani சொல்கிறேன், நான் சொல்கிறேன் இதோட இந்த வீடியோட எண்டுலேயே நான் சொல்கிறேன். அப்படி இருக்க ஆளுங்களுக்கு ஒரு நல்ல ஸ்லிப்பர் ஷாட்டாக, Paaru ஹேட்டர்ஸ்க்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக, என் சேனல்லையுமே வந்து நிறைய பேர் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்களாம் ஒரு பொண்ணா இப்படியா அப்படியா என்னென்னமோ பேசிக்கிட்டு, ஏங்க ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும்னு அவன் முதல்ல டிசைட் பண்ணும். அதை போய் யாரும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அப்போ அவங்க அம்மா அக்கா உள்ளே வராங்க அப்படின்னாலுமே ஒரு இடத்துக்கு மேலே அவங்களுக்கு ஒரு மேஜராக அவங்க அடல்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவ சாய்ஸ், அவ லைஃப், அவ சாய்ஸ்ன்னு சொல்லும்போது அதுவே ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லும்போது, அவள் ஒரு கேம் ஷோ ஆட வந்திருக்கான்றதுக்காக அவளை என்ன வேணால் பேசலாம். அவள் ஒரு பப்ளிக் ஷோவில் ஆட வந்திருக்கான்றதுக்காக அவளுக்கான ஒரு விஷயங்களை இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசலாம் அப்படின்னு இந்த ரைட்ஸை யார் யாருக்கு கொடுத்தது? ஒரு கண்டஸ்டண்ட்டாக அவளை பாருங்க, ஒரு கேமராக பாருங்க, அவ்வளோதான். அவள் பர்சனல்குள்ளே போய் அவள் லவ் பண்ணுறது தப்பா, அவள் லவ் பண்ணுறதுல ஒரு விஷயமா ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணுறா, ஏன் வந்துட்டு அவன் பின்னாடியே சுற்றுறா அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கேன் இந்த சோஷியல் மீடியாவுக்கு நடுவில். சிரிச்சவங்களுக்கு வெத்தல் பாக்கு கிடச்ச கதையை அன்னைக்கான அந்த நாய் குறைச்ச விஷயம் ஏன் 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 அப்படி வந்து பேசிகிட்டு இருந்தது. அது ஒன்றுமே இல்லை. இவனுங்க வந்து பெட்டை தூக்கிட்டு போய் அது அந்த பாய் தலைக்காணி எல்லாம் வந்துட்டு மூட்டை கட்டின்னு போய் வெளில படுத்தானுங்கல்ல, அந்த ஒரு சாண்ட்ராக்கு பயந்துக்கிட்டு, அந்த ஒரு எறும்பு கூட்டத்துக்கு பயந்து, அந்த ஒரு எறும்புக்கு கட்டெரும்புக்கு பயந்துக்கிட்டு இவனுங்க வந்து மூட்டை முடிச்செல்லாம் தூக்கின்னு போய் வெளில தூங்கினானுங்கல்ல, அதுக்கு தான் நாய் குறைச்சிருக்கு. நீங்கள் வந்து வெளில போய் வைப் பண்ணுங்க, ஏன்னா பாட்டு பாடி எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குனானுங்க. ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த அது என்ன மைக்கா ஓப்பன் மைக்கா என்னமோ சொல்லிட்டு பண்ணுறானுங்க. டெய்லி அதுக்கு ஒரு பேர் வைக்கிறானுங்க, கானா பாட்டு ஓப்பன் மைக்கு என்னென்னமோ ஒன்று அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தானுங்கல்ல. அது பண்ணுற வரைக்கும் ஓகே. ஏன்னா அவ சாண்ட்ரா என்ன சொன்னா, பேசுறதே எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது அதனால அப்படின்ற மாதிரி தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது. அப்போ பேசுறது டிஸ்டர்ப் ஆகுனா நாங்கள் வெளில போய் பேசிக்கிறோம், வெளில போய் பாடிக்கிறோம்னா இவனுங்க பண்ணானுங்க. அப்போ பாடி முடிச்சிங்களா, பேசி முடிச்சிங்களா, திருப்பி வந்து பெட்ரூம்க்கு வந்து படுக்கணும். அது எப்படி நீங்கள் வெளியிலே போய் படுப்பீங்க? எந்த பிக் பாஸ் ரூல்ஸில் வெளில படுக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் லெட்டர் அமைச்சு. ஸோ நாய் குறைச்சது இவங்க ரூல்ஸ் மீறி, இந்த விதி மீறல ரூல்ஸ் மீறிட்டுங்க. பிக் பாஸ் மனசு அப்படியே உடஞ்சு போயிருக்கும். அவன் சொல்வானே, அவன் விக்ரம் அந்த VAKRAN நாமினேட், நான் வக்ரம் தாங்க சொல்லுவேன், அவனுக்கு பிடிச்சா பார்க்கட்டும், இல்லைன்னா அடுத்த சேனல் போய் விக்ரம் அவன் கொண்டாடுறான்னா அவன் சேனல் போய் பார்க்கட்டும், ஓகேவா? என்னால் கொண்டாடலாம் முடியாது, முடிஞ்சு போனால் கொஞ்சம் டீசெண்டாக திட்டுவேன் அவ்வளோதானே தவிர அவனை கொண்டாடுறதுக்குலாம் நாள் கிடையாது, ஓகேவா? அப்போ வந்துட்டு அவன் வந்து சொல்லுவான் இந்த மாதிரி வந்து அவளை நான் பார்வை நாமினேட் பண்ண, அவன் வந்து பார்வை தானே பண்ணுவான். அப்போ வந்து சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, அந்த மைக் விஷயங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அவ வந்து விக்ரமா பண்ணலை, இவன் தான் பார்வை பண்ணியிருப்பான். அந்த பார்வை பண்ண ஜென்மங்களுக்கெல்லாமும் இதை நான் சொல்கிறேன். பாரு ஹேட்டர்ஸ்க்கு பாரு நாமினேட் பண்ணது, பாருவோட லவ் மேட்டரே பேசினது, பாரு வந்து தப்பு தப்புன்னு சொன்ன எல்லா ஜென்மங்களுக்குமே இது இந்த விஷயம் வந்து ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட்டாக இருக்கணும். இதுக்கு மேலேயாவது உங்களுக்கு புத்தின்னு ஒன்று இருந்தால், மனசுன்னு ஒன்று இருந்தால் திருந்துங்க. இல்லை திருந்தாட்டி அது உங்களுக்கான ஒரு விஷயம், அதை பற்றி எனக்கு தெரியாது, ஓகேவா? ஸோ அவன் நாமினேட் பண்ணும்போது என்ன சொல்லுவான்னா, அந்த மைக் விஷயங்கள் அப்படி ஹர்ட் பண்ணிடுச்சு பிக் பாஸ். அவர் மனசு எப்படி உடஞ்சு போயிடும். அவர் மனசு உடஞ்சு போயிடுச்சுன்னா நீ போய் ஒட்ட வைப்பா, வேணா மருந்து எடுத்துகிட்டு போய் போட்டு விடு, நீ ட்ராஃபி வாங்கிட்டு போய் போட்டு விடுறியா, இல்லைனா ட்ராஃபி கொடுக்கறதுக்கு முன்னாடி உன்னை ஒரு 2 நாள் லீவ் எடுத்துகிட்டு போய் போட்டு விட்டு வரியா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நாமினேட் பண்ணதுக்கு அவன் சொன்ன காரணம் விதிமீறல். இவன் நேற்று சுபிக்ஷா கிட்ட பண்ணதும் அதுதான். இவன் டீம் வந்து அந்த என்னது அந்த அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த டாஸ்க் பண்ணும்போது ஐப்ரோ வச்சுட்டு பண்ணும்போது ஏன் அது உன் கண்ணுக்கு தெரியலையா வக்ரம், நல்லா முட்டை முட்டையாக 2 கண்ணு வச்சிருக்கல, அந்த கண்ணுக்கு தெரியலையா, உன் டீமில் ஒருத்தி வந்து விதிமீறல் பண்ணிருக்கா, அது தப்புன்னு சொல்கிறதுக்கு உனக்கு வாய் வரல, அப்போ வாய் வரல. நீ அந்த அரோரா கூட டான்ஸ் ஆடும்போது டேப் காட்டி வச்சு அப்போ விதிமீறல் பண்ணு, அப்போ அது உனக்கு பொய்ஷி வரல, அவ பண்ணுறது மட்டும் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி. இப்போ கும்பலோட கோவிந்தாவும் ஒட்டுமொத்த பேரும் விதிமீறல் பண்ணியிருக்கீங்களேடா, உங்களுக்கு என்னடா பனிஷ்மெண்ட் கொடுக்கறது? அவ விதிமீறல் பண்ணா இப்போ நான் கேட்குறேன் அந்த பிக் பாஸை, அவ விதிமீறல் பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு வாரம் முட்டையை கொடுக்காம இதை கொடுக்காம அந்த ஹோல் வீலும் அவளை டார்கெட் பண்ணி ஒரு வாரம் அதை டிஆர்பி கேட்டீங்கல்ல, ஒரு மண்டேல ஆரம்பிச்ச முட்டையை அடுத்த மண்டேல தான் கொடுத்தீங்க நீங்க. அந்த முட்டை கொடுத்து பாலும் முட்டையும் கொடுத்து அவளை அந்த அப்போ அந்த ஒரு வாரத்துக்கு டிஆர்பியா பச்சையா அவளை யூஸ் பண்ணீங்கல்ல, அடி அடின்னு கோர்ட்டு கேஸு வீக்கெண்டு அப்படின்னு சொல்லி பனிஷ்மெண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லி எல்லாம் அடி அடின்னு அடிச்சிங்கல்ல. இப்போ இவனுங்க விதிமீறல் பண்ணியிருக்கானுங்க, அந்த நாயை குறைக்க விட்டீங்கல்ல, அதை ஏன்டா ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று பண்ணீங்க? அன்னைக்கே சொல்ல வேண்டியதுன்னு. இப்போ இந்த குரூப்க்கு என்ன பனிஷ்மெண்ட்? அப்போ உள்ள தூங்குனவங்களை விட்டுட்டு உள்ள ரூம்ல தூங்குனாங்கல்ல, யார் யார் உள்ள தூங்குனாங்க? கமருதீன், பாரு, திவ்யா, சாண்ட்ரா 4 பேர் தான் உள்ள தூங்குனாங்க. மிச்சம் எல்லாரும் ரூல்ஸை மீறி வெளில தானே தூங்குனாங்க. அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க? அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதும் இல்லாமல் அந்த ஒரு நாள் நீங்கள் அதை வந்து அப்போவே சொல்லியிருந்தீங்கன்னா அது வந்து விதிமீறல் ஆயிருக்கும், இல்லை அது டாஸ்க்குள்ளே போயிருக்கும், கேம்குள்ளே போயிருக்கும், என்னவா போயிருக்கும். அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லறதுனால விஷயங்கள் எப்படி வந்துட்டு வெளியில் தப்பு தப்பாக போய் அந்த ஒரு பொண்ணோட இமேஜ் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆச்சு, அவங்க வீட்டில் என்ன மாதிரி அதை என்ன மாதிரி பார்த்துருப்பாங்க, அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அப்போ உடனே அவள் மைக்கில் சொன்னான்னா, ஆமாம் அவள் சொன்னா என்னன்னா அவளுக்கு அந்த லவ்ங்கிற ஒரு விஷயம், அவனுக்கு அவன் மேலே ஒரு லவ் வந்துருச்சு, இந்த வீட்டில் கேம் ஆட வந்த இடத்துல எனக்கு அவன் மேலே ஒரு லவ் வந்துருச்சு, ஸோ என்னால் அந்த விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அவன் மேலே இருக்க லவ்வை சொல்லாமே இருக்க முடியல, அது சொல்றது மூலியமா என்னோட கேமும் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது என்னால் என்னோட கேம் ஃபோக்கஸ் போதுங்கிறத தான் அவள் சொல்லியிருப்பா. அதை வேற மாதிரி என்னென்னமோ கம்பைன் பண்ணி கமருதீன் இங்க இருந்து அவன் படுத்தது இந்த ரூம்ல, அவ படுத்தது அந்த ரூம்ல, அப்போ வந்து உடனே பாத்ரூம்ல ஒரு இமேஜ் தெரியுது, இவன் அங்க இருக்கான் அப்படின்னா இன்னொன்று கூட அந்த பாத்தீங்கன்னா அந்த பண்ண ஃபோட்டோலாம் சரி ஓகே கமருதீன் இருக்கா, அங்க ஒரு உருவம் தெரியுதுன்னா கமருதீன் கிட்டே பெட்ல கிட்ட ஒரு கால் ரெண்டு கால் தெரியற மாதிரி இருக்கும். அப்ப அது யாரு? அப்போ திவ்யா, சாண்ட்ரா, கமருதீன் ஒரு ரூம்ல படுத்திருந்திருக்காங்க. அவ பாரு மட்டும் தனியா அந்த பிக் பாஸ்ல படுத்திருந்திருக்கா, ஐ மீன் சூப்பர் டீலக்ஸ்ல படுத்திருந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன மாதிரி அநியாயத்துக்கு நீங்க மேல் ரிவ்யூவர்ன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசுவீங்களா?
இல்லை பெரிய சேனல் ரிவ்யூவர்ன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? கண்ணா பின்ன தம்ப்நெயிலே வச்சு எந்த நான் அந்த ஃபோட்டோ கூட அந்த பொண்ணுது நான் போடல, அந்த பொண்ணு டீசெண்டாக போடணும்னு திவ்யாவை போட்டு திவ்யாவோட நெகட்டிவ் பிஆர் இப்படி பண்ணுறது செய்யறது அப்படின்னு. அப்போ அவள் ஹிண்ட் கொடுத்தது அவள் பண்ணது அப்படின்ற பட்சத்தில் இந்த பிக் பாஸும் அதுக்கு உடந்து தானே. முதல்ல இருந்தே ஒரு பொண்ணு பேரை ரிப்பேர் பண்ணிட்டீங்க, டேமேஜ் ஆக்கிட்டீங்க, அவள் கேரக்டர் வந்து பண்ணிட்டீங்க, தப்பு தப்பா அவள் இப்படிதான் அப்படிதானே. இப்போ கேரக்டர் அசாசினேட் பண்ணுற வகையில் அந்த ஓவர் நைட் விஷயம், நாய் குறைச்ச விஷயமும் என்னென்னமோ கண்ணுக்காது மூக்கி வச்சு போயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு சேனலும் வந்து போயிட்டு போட்டு இதுக்கு சாரி சொல்லுவாங்களா? நாங்கள் கேட்குறோம். இப்போ நாங்கள் வந்து பாரு ஃபேன்ஸ் பேசுகிறோம் இல்லைன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக பேசுகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ வாயில வச்சு அவன் அவன் பேசினான்ல, அவன் வீட்டு அக்கா தங்கச்சி வந்து பேசியிருப்பானா? அப்போ வந்து அவன் வந்து தம்ப்நெயில்ல நாங்கள் பேசினது தப்பு, நேற்று இப்படி போட்டுட்டோம் அந்த பொண்ணை பற்றி, அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சாரி. எந்த தம்ப்நெயில்ல தப்பாக போட்டானுங்களோ அதே தம்ப்நெயில்ல சாரி போடுவானுங்களா? அதே பிக் பாஸ் ஷோவில் வந்து இவளுக்கான நியாயத்துக்கு இவ இப்போ வந்து நீங்கள் இதை ஹைலைட் பண்ணோன்னா வெறும் இது மட்டும் இது வந்துச்சு. இப்போ இது 1 ஹவர்ல எந்த அளவுக்கு ஹைலைட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி ஹைலைட் பண்ணாலுமே இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து இது ஒரு வாரம் வைங்களேன். போன வாரம் ரூல்ஸ் மாரி ஏன்பா 10-15 பேர் இருக்க வீட்டில் 4 பேர் தான் ரூமில் படுத்திருக்கீங்க, மற்றவங்களாம் விதிமீறல் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் அன்றைக்கி நைட்டு அதை விட்டுட்டீங்க. இப்போ இதை விதிமீறல்னு வச்சு ஒரு வாரம் டாஸ்க் ஓட்டுங்க, அந்த பொண்ணை ஹைலைட் பண்ணுங்க. 4 பேர், அந்த 4 பேரை தவிர மற்றவங்களாம் பனிஷ்மெண்ட் கொடுங்க. ஆனால் உன்னை வாய்க்கிழிய விதிமீறல், பிக் பாஸை மதிக்கணும், அவர் கடவுள் மாதிரி, அவர் கடவுள் மாதிரி, அவர் காட்ஃபாதர் மாதிரின்னு வெங்காயம் வக்கனே கிழிப்பான்ல. அவன் ரூல்ஸ் மீறினானே விக்ரம் இன்னைக்கு அந்த கேப்டன்சி டாஸ்க்ல அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க? அவனுக்கு குறும்படம் போடுறீங்களா? அவனுக்கு குறும்படம் போடுங்க. ஹவுஸ்மேட்ஸ் வெளில போய் படுத்த எல்லா ஹவுஸ்மேட்ஸ்க்கும் பனிஷ்மெண்ட் கொடுங்க. விதிமீறல் பண்ண அரோராவை கேள்வி கேளுங்க. வாயில டேப்பே ஒட்டாம டான்ஸ் ஆடின அந்த திவ்யா வந்து விதிமீறல்னு சொல்லி கேள்வி கேளுங்க. ஊருக்கெல்லாம் ஒரு ரூல்ஸ், உங்க ஆளுங்களுக்கு மட்டும் ஒரு ரூல்ஸா? இன்னொன்று சொல்றேன், அந்த கனியை வக்ரம், கனியை இது வரைக்கும் நான் கன்னிங்கன்னு தான் சொல்லியிருக்கேன், இப்போ சொல்றேன் ஏன் வக்ரம்னு. அந்த வக்ரம்னு சொல்றதுக்கு அந்த வக்ரம்க்கு வந்து சாரி சொல்ல சொன்னானே, அந்த வக்கு இருக்கிற ஹோஸ்ட்டு அது சொன்னதுக்கு நீங்க சாரி சொல்லணும்ல, எப்படி நீங்க அப்படி சொல்லுவீங்க அவர்கிட்ட போய்? அதுக்கப்புறம் அந்த என்ன அந்த பானை பத்திரம் அந்த பேர், அந்த கேரக்டர் பேர், அது ஒரு படத்துல வந்து ஒரு பேரை சொல்லிச்சு, அதுக்கும் சாரி சொல்ல சொன்னான். அது அவ வந்து மீன் பண்றான், அந்த பானைன்றது உன் வயிறு அப்படி இருக்குன்னு உனக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னா அதுக்கு அந்த பொண்ணு பொறுப்பாடா? அப்போ நீங்கள் அந்த பொண்ணை எந்தெந்த கேரக்டர்லாம் வச்சு ஏன் ஒரு டைலாக் விட்டால அவ திவ்யா அந்த டாஸ்க்கு பண்ணும்போது அந்த மாதிரி வந்து இதில் டைலாக்கா முக்கியம், படம் தானே முக்கியம் ஒரு மாதிரி சொன்னால, ஒரு மாதிரி டபுள் மீனிங்ல அடல்ட் கண்டென்ட் காமெடி, அதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியல. அந்த பொண்ணை பேசினா அந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லாதப்போ பேசியிருக்காங்க, இருக்கிறப்போ பேசினாலும் அவள் டெஃபெண்ட் பண்ணுவா, இல்லை பேசாதீங்கன்னு சொல்லுவா. அவள் இல்லாதப்போ பேசியிருக்கிறது அது தப்பு இல்லையா? முதல்ல மற்றது மட்டும் வாய் கிழிக்கிறாள் அவ திவ்யா. இப்படி எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த கிச்சன் விஷயத்துல கூட பாரு அவளை ஃபஸ்ட்டு சொன்னதுக்கு நீ எதுவாக இருந்தாலும் come and ask me Paaru, என்கிட்ட கேட்கணும் பாரு, தெரியாம பேச ஏண்டி வெண்ண உன்னை வந்து உனக்கு அந்த முட்டை விஷயமோ அந்த விஷயமோ உன்னை வந்து கேட்கணும்னு சொல்றியே, அவளை பற்றி அவ இல்லாத இடத்துல அவளுக்கு பின்னாடி நீ பேசுறியே, உன்னை யாரு கேட்கறது? நீ அவளை கேட்டுட்டா பேசுற, இல்லை அவங்க அம்மாவை கேட்டுட்டு பேசுறியா, ஆனந்தம்பி கேட்டுட்டு பேசுறியா? அப்போ உனக்கு என்னடி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ லேகியம் நீ எதை வச்சுடி சொன்ன அவளை? அதுவும் அந்த சபரியை வச்சுக்கிட்டு நீ சொல்ற, அவன் தான் அப்படின்னு சொல்றான். நீங்கள்லாம் ரொம்ப நியாயமா இப்போ மொத்த கும்பலம் தானடி வெளில போய் படுத்திருக்காங்க, இப்போ நீ என்னடி கிழிப்ப? நீ ரூல்ஸ் ரூல்ஸ்னு சொல்வியா? அப்போ அதே சபரி கிட்டே விக்ரம் கிட்ட போய் கிழிக்க வேண்டியது, ஏன் பாரு கிட்ட மட்டும் கிழிக்கிற? ஏன் விக்ரம் கிட்ட கிழிக்க மாட்டேற, சபரி கிட்ட கிழிக்க மாட்டேன்? எஃப்ஜே அப்படி ரெண்டு பேரும் ஸ்மோக்கிங் பார்ட்னரா வெளில ஏதோ டீ கடை கூட வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் என்னமோ நீங்கள் டீ கடை பார்ட்னருன்றாங்க, ஸ்மோக்கிங் பார்ட்னருன்றாங்க, உன்னை என்னென்னமோ வெளில சொல்றாங்க. உனக்கு என்ன பொய்ஷ் இருக்கு, உனக்கு என்ன டெக்காரம் டிசிப்ளின் இருக்குன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு அவளை கேள்வி கேட்குற?
இப்போ இந்த பிஆருக்குலாம் இதுக்கெல்லாம் இந்த பிஆர் வேலை பண்ணுறதுக்கு நீங்கள்லாம் வேறு ஏதாவது வேலை பண்ணலாம். அப்படி வந்துட்டு அந்த பொண்ணை டவுன் பண்ணி உங்களுக்கு நீங்கள் சம்பளம் வாங்கினீங்க. இப்போ எனக்கு வந்து கேட்குறாங்க எல்லாம், பிஆர் எவ்வளோ ஷூட் கேஸ் வாங்குனீங்க, எவ்வளோ வந்துட்டு வாங்குனீங்க செய்யுங்க. நாங்கள் எதுவும் வாங்கலைங்க, வாங்குறோம் வாங்கலன்றது எங்கள் சேனல் பார்த்தாலே தெரியும். ஏதோ ஒரு 4 சேனல் தான் அந்த பொண்ணுக்கான நியாயத்துக்கு பேசுகிறோம், ஓகேவா? அப்படி அந்த சின்ன சேனல்ஸும் வாங்கிட்டு பேசணும்னு அவங்களுக்கு அது வாங்கிட்டு பேசணும்னா பார்வை தப்பாக பேசுகிற பெரிய சேனல்ஸ் மாதிரியே பேசினாலே அவங்களுக்கு வியூஸ் போகும், எனக்கும் வியூஸ் போகும். முதல்ல நான் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து அதை பண்ணவே இல்லை. அது கேம் எப்படி போகுமோ தெரியல, எனக்கு அது சரின்னு தோணலை, அதனால நான் அதை பேசலை, அவ்வளோதான். எனக்கு எது சரின்னு தோணுச்சோ பேசினேன். அப்படி சொல்லும்போது இப்போ தப்பாக பேசின சேனல்ஸ்லாம் நீங்கள் வைப்பீங்களா தம்ப்நெயிலு? சாரி சொல்லி பாருக்கு சாரி சொல்லி நாங்கள் தப்பாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்பீங்களா அந்த பொண்ணோட அம்மா காலில்? அடுத்த வாரம் அந்த பொண்ணோட அம்மா ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு வந்து அவங்க வீட்டு மனநலமை எப்படி இருக்கும், அந்த பொண்ணை எப்படி பார்த்துருப்பாங்க? அந்த பொண்ணுக்கு வெளில நடக்கிறது எதுவுமே தெரியாது. வெறுமனே அந்த லவ் கண்டென்ட் விஷயம் அவங்க அம்மாவுக்கு போச்சுன்னா அது எப்படி அந்த குடும்பம் அதை ஏற்றுப்பாங்க, ஒத்துப்பாங்க? அவங்க கல்யாணம் வரைக்கும் அந்த பேச்சு போகும்போது இவங்க வந்து மதுரைக்காரங்க, அவன் முஸ்லீம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவன் மண்டைக்குள்ளே ஓடி அவ சொல்லியிருக்கா எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல அந்த 24 பார் யார் வந்து வீட்டில், ஐ மீன் அந்த 24 ஹவர்ஸ் யார் வீட்டில் இருக்கணுன்றதுமே ஆதிரைக்கு தான் அது வந்திருக்கு. அதை நீங்கள் இப்போ 1 ஹவரில் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ வரதுக்குள்ளே நீங்கள் அதை 1 ஹவரில் பார்த்துருவீங்க. அப்போ வந்து அவள் வந்து அவங்க அம்மாவை 24 ஹவர்ஸ் வீட்டில் இருக்க வைக்கணுன்ற மாதிரி ஒன்று யோசிச்சா ஆதிரை. ஆதிரை கிட்ட கேட்டப்போ அவள் ஃப்ரெண்ட்ஸ் தான் வருவாங்கன்ற மாதிரி அவள் சொன்னா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்போ அவளுமே அவள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை அவள் ஃபேமிலி வராங்களோ, அவளுமே அவங்க வீட்டிலேருந்து யார் வந்தாலும் அவள் 24 ஹவர்ஸ் அவங்கள இருக்கணும்னு ஒரு பிளான் இருக்குது. கமருதீன் சொல்லிட்டா எனக்கு அவசியம் இல்லை, நீங்கள் 3 பேரும் பேசிக்கோங்கன்ட்டா. ஸோ Kani, ஆதிரை, Paaru இவங்க 3 பேர் தான் அதை டிசைட் பண்ணணும் போது Kani கிட்ட போய் பர்சனலாக பேசுகிறா Paaru, எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் இங்கே இது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி நான் கோத்ரூ பண்ணியிருக்கேன், இந்த லவ் விஷயங்கள், எங்கள் அம்மா இங்கே இருந்தால் 24 ஹவர்ஸ்க்குள்ளே என்னால் வந்து போகிற 2 ஹவர்ஸில் அதை வந்து ஃபுல்லாக அவங்களுக்கு புரிய வைக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு 24 ஹவர்ஸ் டைம் கிடச்சதுன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு புரிய வைப்பேன். அட்லீஸ்ட் அவங்க இங்கே வந்து போகும்போது ஒரு கிளியர் மைண்ட் செட்டில் போவாங்க, வெளியில் எந்த மாதிரி இருந்தாலும் அவங்க அதை மேனேஜ் பண்ணிக்குவாங்க. எனக்கு அந்த டைம் வேணும், அதை நீங்கள் விட்டு கொடுங்க. அவ சொல்கிறா, இல்லைக்கு எனக்கு எங்கள் பொண்ணுங்க வரணும் 2, நீ அப்படியே ஒரு கேம் ஆடி கீச்சிட்ட, உன் பொண்ணுங்க வரணும் அப்படிங்கிறத விடவும் உன் தங்கச்சி வருவா விஜயலட்சுமி, அவள் வந்துட்டு Paaru கிட்ட சண்டை போடணும், அதுதானே உன் பிளானு, சர்வைவலில் ரெண்டும் முட்டிக்கின மாதிரி இங்கே முட்டிக்கணும், அதுக்காக டிஆர்பிக்காக உன்னை உட்காரமா வச்சிருக்காங்க டீம், உன் தங்கச்சி வருவா, உன் தங்கச்சி 2 பொண்ணுங்களை கூட்டு வருவாளோ என்னமோன்னு, ஆமத்த உன் தங்கச்சி வருவா, அவளும் இவளும் சண்டை போட்டுக்கணும், Paaru அவன் 4 கேள்வி கேட்கணும், அது டிஆர்பிக்கு வரணும், இதுதானே உங்க பிளானு, டீமோட பிளான் அப்படின்னு சொல்லும்போது என் பொண்ணுங்க வரணும், அந்த பொண்ணுங்க இந்த வீட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அதுக்கு எனக்கு ஆசை இருக்கும், அதனால என்னால் இது பண்ண முடியாதுன்னு அந்த ஆர்குமெண்ட் போச்சு. இதுக்கு நடுவில் ஆதிரை அவ சைடுக்கு அவ பேசுறா. ஸோ 3 பேருமே இப்படி எனக்கு எனக்குன்னு பேசும்போது தான் அமித் ஒரு காமனாக ஒரு விஷயம் சொல்லுவோம், அந்த லக் பேஸில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சீட்டு குலுக்கி போடலான்னு. அந்த சீட்டு குலுக்கி போடுறது கூட வேண்டாம், அது என்னவோ குச்சி மாதிரி வச்சு பண்ணுவாங்க. உங்களுக்கு அது எப்படி ஒரு 3 நாள் எனக்கு தெரியல, அந்த சின்ன சின்ன தீக்குச்சி இல்லைன்னா அந்த ப்ரூம் ஸ்டிக், அந்த தொடப்பு குச்சி, மெலிஸ் குச்சி சொல்லுவோம்ல, அதை 3 குச்சி வச்சுக்கிட்டு அதை வினோத் வந்து கையில் பண்ணால் அதில் ஒன்று மட்டும் சின்னதாக வச்சுக்கணும், ஒரு குச்சி மட்டும், மற்ற 2 ஈவன் சைஸில் வச்சு, ஏன்னா 3 பேர் தான் இப்போ இந்த 3 பேருக்குள்ள ஒருத்தனுமா அதுலேருந்து எந்த குச்சி யார் எந்த சின்ன குச்சி எடுக்கிறாங்களோ, ஏன்னா கண்ணை மூடிட்டு எடுக்கணும், எடுக்கும்போது அந்த சின்ன குச்சி சைஸ் கம்மியாக இருக்க குச்சி யார் கையில் வருதோ அவங்க வந்து சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குது, அது அது அவங்களுக்கு வந்து அவங்க கேட்டதுன்ற மாதிரி அவங்க வின் பண்ண மாதிரி ஆகிடும் அப்படின்னும் போது ஆதிரைக்கு தான் அது லக் வருது. ஸோ ஆதிரை பேரண்ட்ஸ் தான் 24 ஹவர்ஸ் வர போகிறாங்க அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, உன் கூட ஆதிரையும் தான் போட்டு போட்டா ஆதிரையும் வந்து அவங்க வீட்டு ஆளுங்க வரணும்னு சொன்னா, ஆனால் உனக்கு Paaru மேலே மட்டும் கோவம் வந்துருச்சு. Paaru சொன்ன ரீசன் மட்டும், அவ ஒரு ரீசன் சொன்னா ஆதிரை, நான் வந்து வெளியில நீ அவ என்ன சொன்னான்னா, Paaru ஆதிரை கிட்ட நீ வந்து வெளில போய் ஆல்ரெடி உன் ஃபேமிலி ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்ப, அது ப்ளஸ்ஸோ மைனஸோ ஏதோ கொஞ்சம் வெளி உலகத்துக்கு போய் பார்த்துட்டு வந்திருப்ப, அதனால உனக்கு இந்த ஸ்பேஸ் வந்து ஓரளவுக்கு முக்கியம் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஆனால் நான் உள்ளே இருக்கிறதுனால எனக்கு வந்து நான் உள்ளே இருக்கிறதுனால வெளியில் எப்படி போயிருக்குமோ தெரியாது. ஆனால் வெளியிலேருந்து ஃபுல்லாக பார்த்துட்டு வரேன். எங்கள் அம்மா என்ன மைண்ட் செட்டில், ஆல்ரெடி எங்கள் அம்மாவுக்கு வயசு ஆயிடுச்சு, 70 வயசு ஆகுது. ஸோ இப்போ அவங்களோட மைண்ட் செட்டு மென்டாலிட்டி என்னவா இருக்கும்னு தெரியாது. அதனால் அப்படின்னு சொல்லும்போது ஆதிரை சொல்கிறேன், நான் என்னதான் வெளில போயிட்டு வந்தாலும் நான் என்ன க்ரோ த்ரூ பண்ணிட்டு வந்தேன்னு உனக்கு தெரியாதுல்ல, ஸோ நீ அதை சொல்லாத அப்படின்னு அவங்கவுங்க நியாயத்துக்கு அவங்கவுங்க பேசுகிறாங்க. இல்லை நான் சரி தப்புக்குள்ளே போகலை, அவங்கவுங்க நியாயம் அவங்கவுங்களுக்கு. அப்போது ஆதிரை ஒரு விஷயம் சொன்னால் அது உனக்கு தப்பாக தெரில. ஆனால் பாரு ஒரு விஷயம் சொல்லும்போது மட்டும் அவள் என்ன சொல்கிறான்னா, அந்த கனியும் விக்ரமும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பாரு சொல்கிறா, நான் வந்து ஒரு நீ ஏன் உனக்கு தேவைக்கு நீ ஒன்று பண்ணிடுவ, நீ அப்படியே தேவையில்லாதெல்லாம் பண்ணிடுவ, நேற்று வரைக்கும் கூட தான் பார்த்தோமே, நாங்கள் இங்கே தான் பார்க்குறோமே என்ன கிழிக்கிறேன், அதுக்குன்னே ஒரு காரணம் சொல்லுவேன், அதை நாங்கள் ஒத்துக்கணுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப சீப்பாக ரொம்ப மட்டமாக நேற்று வரைக்கும் தான் நாங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கோமே, என்னம்மா பார்த்த என்னம்மா பார்த்தேன் அப்படி பார்த்தேன்னு சொல்கிற நீ அவன் ஹக் பண்ணதையோ அவன் கிஸ் பண்ணதையோ பார்க்கறது அது செய்யறது அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறத பார்க்குறீங்க. ஓகே, ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றுறாங்க. அப்போ கமருதீன் ஏன் நீ பெஸ்ட்டு சொன்ன? அப்போ பார்வை பார்த்தா உனக்கு எரிச்சல் வருது, அப்போ அந்த பையனை பார்த்தா உனக்கு எரிச்சல் வருதா? பையனை பார்த்தா உனக்கு அஃபெக்ஷன் வருதா? ஏன் விக்ரம் கிட்ட அஃபெக்ஷன் அந்த மாதிரி எஃப்ஜே கிட்ட வந்துட்டு எஃப்ஜே உனக்கு கழுத்தில் முத்தம் கொடுத்தா மாதிரி, அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே உன் மடியில் பத்துக்கிற மாதிரி, அப்போ வந்து அப்புறம் விக்ரம் உன் தோளில் சாஞ்சிக்கிற மாதிரி நானும் பேச வேணாம் தான் பார்த்தேன். அப்போ அதெல்லாம் மட்டும் உனக்கு நல்லா இருக்கு. அப்போ நீ மட்டும் பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாம், உனக்கு ரெண்டு பொண்ணுங்க வயசு பொண்ணுங்க இருந்தாலும் நீ மட்டும் வந்துட்டு ஒரு மங்குனி அமைச்சரை வச்சுக்கலாம். அப்போ வந்து அதுக்கு ஒரு பேரை நீ வைப்ப, தம்பின்னு வைப்ப, சபரி தம்பின்னு வைப்ப, விக்ரம் வந்து என் பாய் ஃப்ரெண்டுன்னு வைப்ப, இல்லை மங்குனி அமைச்சர்னு வைப்ப. அப்போ அதெல்லாம் யாரும் தப்பாக பேசக்கூடாது. அவள் ஓப்பனாக சொல்லிட்டா மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப்னு அவளுக்கு அந்த அவங்க அந்த லைஃப் டெசிஷனை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை நீ வந்து தப்பாக பேச, உனக்கும் நீ எஸ்ஆர் நோ மட்டும் தான் சொல்லணும். முடியாதுன்னு சொல்லிட்டல, இல்லை என்ன பண்ணலான்றதுக்கு அந்த சீட்டு கூலிக்கு போட்டு ஐ மீன் அது பண்ணிங்கல்ல, அதோட அதை விட்டுணும். எதுக்கு அவள் கேரக்டர் அசாசினேட் பண்ணுற? அவ்வளோ கேரக்டர் அசாசினேட் பண்ண நீ கமருதீன் தான் எப்படி பெஸ்ட்டுன்னு சொன்ன, அதே காரணம் சொல்ல வேண்டியது தானே. கமருதீன் சொல்ல உனக்கு ஹோல் டாஸ்க்ல யார் வேணா சொல்லணுமோ நீ ஆதிரையை சொல்ல வேண்டியது தானே. மற்றவனை உனக்கு எப்பயுமே வால் பிடிப்பானே ஒருத்தன் விக்ரம், அவனை சொல்ல வேண்டியது தானே. அப்போ வந்து எதுக்கு கமருதீனை சொன்ன? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவ தான் நேற்று வரைக்கும் பண்ணதை பார்த்தோமே அப்படின்னும் போது உடனே விக்ரம் ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஸ்டாப் பண்ணி சார் ரொம்ப நல்லவன் போல இருக்கே, மற்ற இடத்துல பேசினாலும் கொஞ்சமாவது நியாயம் இருக்கும் போல இருக்கே, டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டானே ஒரு பொண்ணு பேச்சு தப்பாக போகும்போது அப்படின்னு சொன்னால் அடுத்த வார்த்தையே எனக்கு பாரு அம்மாவை பார்க்கணும், எனக்கு பாரு அம்மாவை பார்க்கணும் சொல்கிறான், எனக்கு பாரு அம்மாவை பார்க்கணும், அவங்க வளர்ப்பு எப்படி இருக்குது, அவங்க வளர்ப்பு இப்படி இருக்குன்னு ஒரு மாதிரி அவங்க வளர்ப்பை பற்றி பேசுகிறான். என்னடா அவளை அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு கனியை நீ நல்லவனா இருக்க போறேன்னு நினச்சா அடுத்த செகண்ட் உன் வாயில இப்படி பேசுகிற, கேவலம் கெட்டு போய் அது அது வாயா என்னது அது புரியல எனக்கு. அப்படி வன்மத்தை கொட்டுற வன்ம குடோனா இருக்க. அவளை ஸ்டாப் பண்ணும்போது அந்த கனியை ஸ்டாப் பண்ணும்போது கொஞ்சமா நியாயம் பேசிட்டு இல்லை அதை பற்றி நம்ம பேச வேணாம்னு சொல்லுவேன்னு பார்த்தா டீசென்ட் ஜென்யூன் ஜென்டில்மேனா நல்லவனா. ஆனால் நீ என்ன பண்றன்னா அதோட உன்னோட சைக்கோ புத்தியை அடுத்த நிமிஷம் காட்டுற. எனக்கு பாரு அம்மாவை பார்க்கணும், இப்படி வளர்த்துருக்காங்களே பார்க்கணும் அப்படின்னா ஏ அவங்க உன் அம்மா வயசு தானடா அவங்களுக்கும் இருக்கும். அப்போ உன் வளர்ப்பை பேசும்போது மட்டும் அந்த வக்கு இருக்கிற ஹோஸ்ட் வந்தானே வக்கனையா. இப்போ நீ இது பேசியிருக்கே, இது 1 ஹவரில் கூட காட்ட மாட்டானுங்க. லைவ்ல நாங்கள் இதை பார்த்தோம். அப்போ லைவ்ல பார்த்தவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். அப்போ நீ அவ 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 அம்மாவையும் பேசிட்டு அந்த அம்மா வயசுல பெரியவங்கன்னு தெரிஞ்சும் அவங்களையும் நீ மட்டம் தட்டி அவங்க வளர்ப்பையும் பேசி இவளையும் மட்டம் தட்டி பேசி என்ன ஜென்மண்டா நீ? இதை உன் அம்மாவும் தானடா பார்ப்பாங்க. அப்போ உன் அம்மா எல்லா அம்மாக்கும் அவங்கவுங்க பிள்ளைங்க ஒழுங்கு தான். தப்போ சரியோ அது அவங்க வீட்டு ஆளுங்க கண்டிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க அதுக்கான ப்ளஸ்ஸும் மைனஸும் கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க. அது மற்றவங்க வீட்டை எட்டி பார்க்குற உரிமை உனக்கு யார் கொடுத்தது? மற்றவங்களோடது பர்சனல்குள்ளே போய் அந்த அம்மாவோட வளர்ப்பை பேசுகிற தகுதி அந்த அம்மா கேட்டால் அந்த அப்போது அவ வந்து அந்த அம்மாவுக்கு பொண்ணுனா நீயும் இன்னொரு அம்மாவுக்கு புள்ள தானே. அப்போ கிட்டத்தட்ட நீ அவளை அக்கா தங்கச்சின்ற ஆங்கிளுக்கு தானே பார்க்கணும். Kani மட்டும் உனக்கு ஒஸ்தி. அன்னைக்கு வந்து திவாகர் வந்து கனியை வச்சு கட்டி பிடிக்கிறத பேசினா உனக்கு அப்படியே கண்ணில் ரத்தம் வந்துருச்சு, காதில் ரத்தம் வந்துருச்சு, கத்தியில் சொருவின மாதிரி நீங்கள் அப்படி பேசியிருக்க வேணாம்னா அவ்வளோ வக்கனே அந்த திவாகர் கிட்ட சண்டைக்கு போனல. இப்போ அந்த Kani உட்காந்து இன்னொரு பொண்ணை பேசும்போது நீ பேச வேணாம்னு சொல்லியிருக்கணும், இல்லை கம்முன்னு நீ வாயை மூடிட்டு உட்காந்துருக்கணும். அவளை பேச வேணாம்னு சொல்லிட்டு அதை விட ஒரு படி மேலே நீ போய் பேசுறியே. அப்போ அந்த 70 வயசுல இருக்க அவங்க அம்மா இதை கேட்கும்போது உனக்கான மரியாதை எங்கடா போகும்? அப்போ கிட்டத்தட்ட உன் அம்மாவை இன்சல்ட் பண்ற மாதிரி தான் இது. அதே வயசுல உன் அம்மாவும் இருக்காங்கல்ல, அப்போ உன் வளர்ப்பை பேசினா அவங்களுக்கு கோவம் வரும்னு சொல்லி வக்காலத்து வாங்குறதுக்கு உன் விஜேஎஸ் வந்தாருன்னா அப்போ அந்த பொண்ணு வளர்ப்பை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. அதை அவ பாத்துக்கிறா, அவங்க வீட்டு ஆளுங்க பாத்துக்கிறாங்க. உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு பேசுற? அப்போ உன் அம்மாவை அசிங்கப்படுத்துறது தான் நீ அவங்க அம்மாவை அசிங்கப்படுத்துறதுக்கும் ஈக்குவல்னா. வாய் இருக்கு நாக்கு இருக்குன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதுவும் நான் ஆம்பளை ரிவ்யூவர், நான் ஆம்பளை என்ன வேணா பண்ணுவேன், ஆம்பளை நான் என்ன வேணா பேசுவேன், ஒரு பொண்ணு ஈஸியாக பேசிட்டே எங்களுக்கு ரிவ்யூஸ் வரும் அப்படிலாம் பேசாதீங்க, அநியாயம் பண்ணாதீங்க. உங்கள் வீட்லேயும் அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. தப்பு சரி எல்லார் வீட்லையுமே அது முன்ன பின்ன இருக்கும், அது அவங்கவுங்க ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசாதீங்க. இப்போ பேசின மொத்த ரிவ்யூவர்ஸும் எல்லா தம்ப்நெயிலும் சாரி போடுவீங்களா? இது வந்து பிக் பாஸே சொல்லிட்டாரு, அது தூங்கறதுனால வந்துச்சுன்னு. அப்போ அதே பிக் பாஸை விதிமீறல் பண்ண எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்து இதை பெருசாக்குவீங்களா? அது பெருசானாதான் இந்த விஷயம் டவுன் ஆகும். ஒரு விஷயம் பெருசாகும் போது ஒரு விஷயம் டவுன் ஆகுனா நான் அடிக்கடி சொல்றதுதான், ஒரு முழு பூசணிக்காயை நீங்கள் சோத்துல மறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயத்துக்கு நியாயம் பேசுற மாதிரி பேச வேண்டியது அப்படின்னு ஒன்று பண்ணுவீங்கல்ல. இப்போ இவ்வளோ பெரிய தப்பு அங்கே நடந்திருக்கு, ஒரு பொண்ணோட ப்ரொஜெக்ஷனை வெளில தப்பாக போயிருக்கு. அந்த ஒரு விதிமீறலுங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நாயை கொலைக்கு வச்சு என்னென்னமோ பண்ணி இவ்வளோ பெரிய விஷயம் வந்து தப்பாக வெளில போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அந்த பிக் பாஸும். ஸோ அந்த பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்து இந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி அதுதான் காரணமே தவிர வேறு எதுவும் காரணம் இல்லை அப்படின்னு பிக் பாஸும் இதை ஒத்துக்கிட்டு ஓப்பனாக இதை ஹைலைட் பண்ணணும். வீக்கெண்டில் இவன் Paaru அம்மாவை பற்றி பேசுனதுக்கு அந்த விஜேஎஸ் கேள்வி கேட்கணும். நடக்குமான்னு கேட்டால் வாய்ப்பில்லை. ஆனால் நம்ம புலம்பிக்க வேண்டியதுதான். Thank you guys.